உமர் நபிக்கு உடந்தையாக இருந்த இன்னொரு நபர், அவனுடைய கார் இன்னைக்கு சீஸ் செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி சீஸ் செய்யப்பட்ட அந்த கார்ல அமோனியம் நைட்ரேட்டுக்கான ஏதாவது சுவடுகள் இருக்கா அப்படிங்கிறத சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆல்ரெடி உமர் நபி செகண்ட் ஹேண்டா வாங்கின, செகண்ட் ஹேண்ட் கிடையாது, அது ஒரு 4 பேர் கை மாறி தான் அடுத்த காரா வாங்கியிருக்கான். அந்த காரை வச்சு தான் பாம் பிளாஸ்ட் அப்படிங்கிறத செஞ்சிருக்கான். இப்போ அவனுக்கு உதவியா இருந்த ஒரு நண்பனுடைய கார் அப்படிங்கிறதையும் இப்போ நம்முடைய அதிகாரிகள் பிடித்திருக்கிறார்கள். மொத்தம் 73 விட்னஸிடம் இந்த விசாரணை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கிறது. 73 விட்னஸ்ல இந்த குண்டு வெடிப்புல உயிர் பிழைத்தவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களிடமும் இந்த விசாரணையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த நேரம் தான் இது ஒரு ஒயிட் காலர் டெரரிசம் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டாலும் இங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரிக்ரூட்மெண்ட் டிரைவ் அப்படிங்கிறத இப்போ தீவிரவாதிகள் வேறு விதமா செய்யறாங்களாம். இவ்வளவு நாள் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஆதரவாக இல்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு எதிராக யாரெல்லாம் சோசியல் மீடியாவா இருக்கட்டும் லோக்கலா இருக்கட்டும் பேசுகிறார்களோ அவங்கள தான் ரிக்ரூட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனா இப்போ அப்படி கிடையாது. எந்த விதமான லிங்க்கும் இல்லாம கிரிமினல் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது. அதே மாதிரி செப்பரேட்டிஸ்ட் லிங்க்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர் தனி நாடாக மாற வேண்டும், இல்லாட்டி பாகிஸ்தான் கூட இணைய வேண்டும் இப்படின்னு சொல்ற ஏதாவது ஒரு குரூப் இருந்து அந்த குரூப்பு கூட போனவங்க அந்த குரூப்பினுடைய தலைவர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்த இப்படி எதுவுமே இல்லாத நபர்கள் யார், அவங்கள மூளை சலவை செய்வது எப்படி அப்படிங்கிறத ரொம்ப நுணுக்கமா இப்ப தீவிரவாதிகள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, படித்து அந்த வேலையில இறங்கி தான் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த டாக்டர் மொடியூல் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.